Welcome to my Santhosh Vlog. மக்களே, இன்னைக்கு நம்ம எங்க டிராவல் பண்ணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பொம்மிடியிலேருந்து பாப்பிரெட்டிப்பட்டி டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். இங்கே பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த வில்லேஜ் பார்த்தோம் ஒரு வித்தியாசமா இருக்குங்க, பயங்கரமா இருக்கு. இங்க பாருங்க, வேற லெவலுங்க. கிட்டத்தட்ட பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு காலகட்டத்திலாம் நிறைய பேர் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த ரோடு இருக்கிற மரத்தெல்லாம் வெட்டி வேரோட புடுங்கி போட்டுறாங்க. ஆனா இந்த வில்லேஜ் நம்ம டிராவல் பண்ணும்போது இது வில்லேஜே சொல்ல முடியாது, ஒரு பொக்கிஷா சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு இங்க கிளைமேட்லாம் வந்து வேற லெவலா இருக்கு, செமையா இருக்குங்க. எதிர்பார்க்கவே முடியல. ஏன்னா வச்சுக்கோங்க, இப்பதான் அந்த கொஞ்சம் வெயில பாக்குறேன் அந்த சூரியனை. இதுக்கு முன்னாடி அந்த வெயில பார்க்க முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு ஃபுல்லா மரம். அங்க பாருங்க எப்படி இருப்பாங்க, பாக்குறதுக்கு செமையா இருக்குது. தென்னை மரம் அப்படியே பார்க்க, அந்த இயற்கையெல்லாம் பாக்குறதுக்கு அவ்வளவு அழகா இருக்குங்க. இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இல்லை ரைட் சைடில் கவர் பண்ண முடியல, வேற மாதிரி. இதை தாங்க தேடிட்டு இருந்தேன் இவ்வளவு நாளா. இப்படி ஒரு ஊரு வச்சுக்கோங்களேன், அதுவும் நம்ம பொம்மிடியில தருமபுரி மாவட்டத்துல இந்த மாதிரி ஒரு ஊர் இருக்கிறத நான் இப்பதான் பாக்குறேன். செமையா இருக்குது. அது பார்த்தா வச்சுக்கோங்களேன், எங்க ஊர்ல அந்த மக்கள்லாம் பார்த்தா வச்சுக்கோங்களேன், ரோடு வந்து பாருங்க, சின்ன சின்ன அந்த கடைகளை பார்க்கும்போது மெயினா நல்லா வச்சுக்கோங்க, அந்த ஹைலைட் என்னன்னா அந்த கூரை வீடுகள், அதாவது இந்த ரோட்டு ஓரத்துல அந்த கூரை வீடுலாம் இருக்கும். அந்த கூரை வீடுலாம் பார்க்கும்போது பயங்கரமா இருக்கு, அல்டிமேட்டா இருக்கு. நீங்களாம் அந்த வழியா டிராவல் பண்றதுனால கண்டிப்பா இந்த மாதிரிலாம் பார்க்கலாம். நீங்க சத்தியமா நான் சொல்றேன், என்ன சொல்ல வச்சுக்கோங்க, அவ்வளவு அற்புதமா இருக்கு. இந்த பக்கம் பாருங்க, ரைசில மலை பாருங்க எப்படி இருக்கு, ஹில்ஸ் எல்லாம் பயங்கரமா இருக்கு. எல்லாம் வேலைக்கு போறாங்கன்னு நினைக்கிறேன், எல்லாம் இந்த களை வேலையெல்லாம் போட்டுருப்பாங்க நினைக்கிறேன். கிட்டத்தட்ட இது வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு 8 கிலோமீட்டரு முழுக்க முழுக்க வந்து வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி நல்லா புளியா மரம் தோப்புக்குள்ள ஒரு ஹைவே, அதாவது ஒரு குட்டி ஹைவே. பஸ் பாருங்க, தருமபுரி போயிட்டு இருக்கு, தருமபுரி போக நினைக்கிறேன். இந்த வழியா போனா நம்ம சொல்லலாம் சேலத்துக்கு கூட போலாங்க. இந்த வழியா சேலம் போனா கிட்டத்தட்ட ஒரு 50 கிலோமீட்டர் தான், சேலம் பக்கம் தான். இது என்ன ஊருன்னு தெரியல, மேபின்னு தெரிஞ்சா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அங்கங்க ஒரு போர்டு போட்டிருப்பாங்க, அதுதான் நானும் தேடிட்டு இருக்கேன், இது என்ன ஊர் அப்படின்னு. ஒரு ஊரு ஒரு நிழல் கூட மட்டும் தான் இருக்கு, அது புடிங்க விட்டாங்கன்னு நினைக்கிறேன், இந்த ஊரை புடிங்க விட்டாங்கன்னு நினைக்கிறேன். சரி வாங்க போவோம், அப்படி நம்ம வண்டி அடிச்சு ஓட்டுவோம். அது போல பார்த்தா சொன்னேன், ஒரு நண்பர் வந்து குறுக்க வந்துட்டாரு, அதனால கொஞ்சம் நம்ம ஸ்லோ போகிறது நல்லது. மேல்மலையனூருக்கு இப்படி சரியா போனா, இப்படி மேல்மலை போனா பக்கம் நினைக்கிறேங்க. பாருங்க, இந்த ரூட்டுக்குள்ள பார்த்தா சொன்னா லெஃப்ட் சைடில் ஒரு கட்டாச்சு ஒரு ரோடு, அது மேல்மலையனூர் போனா வச்சுக்கோங்க பக்கம் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட. இங்க பாருங்க மரம் பாருங்க எப்படி இருப்பாங்க, பாக்கு மரம், அப்பா வேற லெவலுங்க, செமையா இருக்கு. இந்த இங்க ஏரியாவெல்லாம் கிளைமேட்லாம் வேற லெவலா இருக்கு. இப்பதான் மரம் எல்லாம் பாக்குறதுக்கு அவ்வளவு பசுமையா இருக்கு. நான் எதிர்பார்க்கல இப்படிலாம் இருக்குன்ட்டு. பாருங்க இந்த மலையெல்லாம் பாருங்க, மேல பார்க்கும்போது பாருங்க, இப்பெல்லாம் கரும்பு வெட்டிட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். மக்கள்லாம் பாருங்க, ரோடு வந்தாலும் கரும்பெல்லாம் வெட்டிட்டு இருக்கிறாங்க.
இது பார்த்தோம் வச்சுக்கோங்களேன், கோதக்காடு. என்னங்க பேர் இது கோதக்காடு அப்படின்ட்டு? ஒருவேளை அந்த காட்டுக்குள்ள போனா போதை இருக்குமோ என்னன்னு தெரியல அப்படின்னு நினைக்கிறேன். பாருங்க, அந்த வழி இன்னும் போயிட்டு இருக்கு. நெல் பயிரெல்லாம் செமையா இருக்கு. மஞ்சள்லாம் சும்மா அப்படியே கமக்குது, அப்படியே கம கம கமனு. தூரத்துல பாருங்க, ஒரு கவர்மெண்ட் பஸ் வந்து பாருங்க. நம்ம தமிழ்நாடு அரசு அரசு மட்டும் தான் இருக்குது, தமிழ்நாடு காணும். கிட்டத்தட்ட ஒரு ஏசி ரோட்ல அப்படியே டிராவல் பண்ற மாதிரி இருக்கு. ஏசி கூட தோத்துருங்க, அந்த அளவுக்கு செம்மையா இருக்குதுங்க. வேற லெவல் பயணம். இந்த மக்களை பாருங்க, கிட்டத்தட்ட அப்படியே செக்க மஞ்சள் அப்படியே கமக்குதுங்க பாருங்க. கிட்டத்தட்ட 4-5 ஏக்கரா வெறும் மஞ்சள் நினைக்கிறேங்க. இன்னும் 5 கிலோமீட்டர், அதாவது பார்த்தா பாக்கெட் படிக்கிறது இன்னும் 5 கிலோமீட்டர் ரீச் ஆயிடுவோம். அதுக்கப்புறம் சொல்லுவாங்க, இந்த மாதிரி இன்னும் நிறைய இயற்கையான வளங்கள், இந்த மாதிரி மரங்கள்லாம் அப்படி பார்க்கலாம். அப்படியே போயிட்டு இருக்கிற பாருங்க. கிட்டத்தட்ட நான் ஒரு கேரளாவில டிராவல் பண்ணிட்டு இருந்தேன். கேரளாவுக்கு அப்புறம் இந்த ஊர்ல இப்படிதான் ஏரியால பாக்குறேன். கேரளாவோட இதை விட செம்மையா இருந்தது. ஆனா இதை விட பார்த்தா வச்சுக்கோங்களேன், பல மடங்கு செம்மையா இருக்குங்க, பயங்கரமா இருக்கு. பாத்தீங்களா இல்லையா? கையை விட்டு ஸ்டைல வண்டி ஓட்டு வர்றாரு. ஏதாவது கொஞ்சம் கல் ஏதோ வச்சு வச்சுக்கோங்க, தடி கொண்டு வந்தா அவ்வளவுதாங்க. இது யாரோ ஒரு கட்சி இப்ப வீடு நினைக்கிறேன், ஆபீஸ்ல ஏதோ வீடு நினைக்கிறேன். பார்த்தா வச்சுக்கோங்களேன், நம்ம மேல்மலையனூர் கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டரு. இங்க ஒரு மேல்மலையனூர் இருக்குங்களா? எனக்கு தெரிய மாட்டேங்குதுங்க இங்க ஒரு மேல்மலையனூர் இருக்குன்ட்டு. திடீர்னு கேமரா வேற ஒர்க் ஆக மாட்டேங்குது, என்ன ப்ராப்ளமா தெரியல. எவ்வளோ ரெடி ஆயிடுச்சுங்க மக்களே. அப்படியே அடிச்சு பிடிச்சி கேமரா ஓரளவுக்கு ரெடி பண்ண வச்சிட்டோம். இப்போ பாருங்க, நெல் பயிரெல்லாம் பாருங்க, பசின்னு அப்படி பாக்குறதுக்கு எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. எந்த அளவுக்கு பசுமையா இருக்கு பாருங்க. இந்நேரம் இதான் நம்ம ஏரியாவில் இருந்தா வச்சுக்கோங்க, நம்ம ஏரியாவில் இருந்தா இந்நேரம் அதான் ரியல் எஸ்டேட் போட்டுக்குவாங்க, எல்லாம் வித்துட்டுக்குவாங்க. நேரங்கள்லாம் வித்துட்டு வீடாக எழுந்திரிச்சிட்டு இருக்கோம். பரவாயில்லைங்க, பாராட்டக்கூடிய விஷயம் தாங்க. எல்லாம் அப்படியே விவசாயத்தை லவ் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு பாருங்க, மாங்காய் தோப்பு, நெல் பயிர், இந்த மாதிரி எக்கச்சக்கமானது. இது வந்து பூனையானூர் அப்படின்ற ஒரு ஊருங்க. இன்னும் வீடுகள்லாம் செம்மையா இருக்கு. வீடுகளும் பார்க்கும்போது பயங்கரமா இருக்கு. இங்க எல்லாம் குடியிருப்புகள்லாம் பார்க்கும்போது. பூனையனூர் பாப்லேட்பட்டிக்கு இன்னும் 4 கிலோமீட்டர் தாங்க.
கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ரோடு வந்து இப்படியே இருக்கணும்ன்ட்டு எனக்கு ஒரு சின்ன ஆசை, அவ்வளோதாங்க. ஏன்னா வச்சுக்கோங்க, இந்த ரோடு இப்படியே இருந்தால் நல்லா இருக்கும், ட்ராவல் பண்ணுறதுக்கும் நல்லா இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நிறைய மக்களுக்கு. நிறைய நல்ல நிறைய சொல்லணும்னு வச்சுக்கோங்க, இன்னைக்கு நிறைய பேர் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறாங்க வெயில் காலத்துலேயும் சரி, கொஞ்சம் நிச்சு அவங்களுக்கு ஓய்வு கிடைக்கிறதுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். ஏன்னா மரம் இல்லைன்னா வச்சுக்கோங்க, கண்டிப்பாக அது சொல்லவே முடியாது. ஒரு மரம் இல்லாத நாடும் சுடுகாடு தாங்க. கண்டிப்பாக மரம் இல்லாத நாடு ஒரு சுடுகாடு தாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரோடு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அந்த கடைகள் எல்லாம், அந்த சின்ன சின்ன அந்த வீடுகள், அந்த குட்டி குட்டி கிராமம், வெங்கடாச சமுத்திரம். ஏன்னா நான் இதுதான் அந்த பாப்பிரெட்டிப்பட்டிக்கு போகிறது ஃபஸ்ட் டைமு, ஒரு அனுபவம். என்னென்னு சொன்னேன், இங்குள்ள அந்த இயற்கையெல்லாம் பார்க்கும்போது செம்மையாக இருந்தது, பயங்கரமாக இருந்தது, எதிர்பார்க்கல அந்த அளவுக்கு. நானும் அப்படியே பார்த்துட்டே போயிட்டுருக்கேன். மூலிக்காடு பாப்பிரெட்டிப்பட்டிக்கு இன்னும் ஒரு 3 கிலோமீட்டர் தாங்க. நிறைய வீடுகள்லாம் பார்த்தோன்னு சொன்னேன், அப்படியே ரோட்டோரத்தில் பயங்கரமாக கட்டிட்டு இருந்தாங்க. அந்த எலிவேஷன் போட்டு வேறலா இருந்தது. அது பார்த்தா தூரத்தை பாருங்க, எங்க பாருங்க, எல்லாமே இந்த பாக்கு மரம் தாங்க. பார்க்கும் போது வேற லெவலாக இருக்கு பாருங்க மக்களே, பாருங்க செம்மையா இருக்கு பாருங்க. வாவ், அவ்வளோ அந்த அளவுக்கு பசுமையா இருக்கு. நேச்சுரல் முதல்ல இயற்கை, ஒரு இயற்கை சார்ந்த இடம் இந்த பாப்பிரெட்டிப்பட்டி. இது என்ன சொல்றதே தெரியல, வார்த்தையே இல்லை, அந்த அளவுக்கு வெறித்தனமா இருக்கு. இங்க பாருங்க, அந்த அளவுக்கு அப்படியே பாக்கு மரம் விண்ண தொடுது பாருங்க. இங்கெல்லாம் நெல் பயிரெல்லாம் சொல்லவே தேவையில்லைங்க, வேற லெவலா இருக்கு, அப்படியே பசுமையா இருக்கு. இங்க ஓரளவுக்கு தண்ணி வசதியே நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன். நிலத்தடி நீர் அப்படி சொல்லும் போது பயங்கரமா இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா தண்ணி இல்லைன்னா வச்சுக்கோங்க எதுவுமே கிடையாது. எங்க பாருங்க மக்களே, இப்படி ஒரு தாப்பாவா இந்த சென்டருக்குள்ள பாருங்க. ஓ my God, ஜில்லுன்னு இருக்குதுங்க அப்படியே, வேற லெவலு. அப்படியே ஜில்லுன்னு இருக்கு, ஐஸ் கட்டி இருக்கு அப்படியே. எல்லாமே இது தண்ணி போற பாலமோ என்னன்னு தெரியல, ஒரு ஏரிக்கா என்னன்னு தெரியலைங்க மக்கள். ஆனால் பெரியதான், ஆனால் பூரா வந்து எல்லாம் செடிகள் அதுவும் முளைச்சிட்டு இருக்கு. ஏரி எது இல்லை நினைக்கிறேன்.
கையே வலிக்குது இந்த கேமரா பிடிச்சிட்டு வந்து. ஆனால் அதுக்கெல்லாம் பெருசாக நான் கவலைப்படல. நிறைய ஹோட்டலில் போகிறேங்க. கருப்பட்டி காப்பி உணவகம், ஸ்நாக்ஸு எல்லாம் ஹோட்டலில் பயங்கரமாக இருக்குது. ஒரு வேளை நிறுத்தி ஃபுட்டு சாப்பிட்டு போகலாமா? இந்த மாதிரி எப்போ போச்சுங்க. இந்நேரம் அந்த டூ வீலர்கார நேரம் கீழே விழுந்துருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆஹா, நாய் வந்து நாய் குறுக்கா வந்துருச்சு. இந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் ஸ்லோவாக போகிறது நல்லது. கண்டிப்பாக இன்னும் முதல்ல சொல்லுவேன், இந்த ரோடு வந்து இப்படியே இருக்கணும். இந்த மரங்கள்லாம் வந்து கண்டிப்பாக வெட்டக்கூடாதுங்க. அடிச்சு சொல்லுவேன், இந்த மாதிரி லைஃப் நம்ம பார்க்க முடியாது. மறுபடியும் இந்த மாதிரிலாம் அழிச்சிட்டாங்கன்னா இந்த மாதிரி ஒரு இயற்கையான மறுபடியும் நம்ம லவ் பண்ண முடியாது. கண்டிப்பாக அது கிடைக்காது. பாப்ரேட்பட்டி ரீச் ஆகிட்டோம் மக்களே. நம்ம எப்படியோ பொம்பளைலேருந்து பாப்ரேட்பட்டி ரீச் ஆகிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எல்லாத்தையும் நம்ம வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க.